ஜெபம் செய்திடுவோம், ஜெபம் செய்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம். தேசத்தின் சேமத்திற்காய் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம், ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். அதிகாலையில் ராஜாமத்தில் பகலில் இரவில் இடைவிடாமல் எப்பொழுதுமே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு வாரமும் வியாழந்தோறும் மாலை 7 மணி அளவிலே நாம் ஜெபத்தை குறித்ததான தொடர் நிகழ்ச்சியை Compassion Family Channel வழியாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சியானது உங்களுடைய ஜெப வாழ்வை இன்னும் அதிகப்படுத்தும்படியாகவும் ஆவிக்குரிய நிலைமையில முன்னேறி செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும்படியாக நாம் இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கிறோம். இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கூட ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஜெபத்தோடு கூட இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மனமகிழ்ச்சி இந்த மாலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய திருநாமம் மகிமைப்படும்படியாய் இந்த நிகழ்ச்சியை கூட கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கீங்க, அதற்காக நன்றி. உடைய நாமம் மகிமைப்படும்படி இன்னும் அதிகமாய் ஆண்டவரே ஜெபத்தில் நாங்கள் தரித்திருப்பதற்கும் ஜெப வாழ்வில் நாங்கள் பலன் அடைவதற்கும் இந்த நிகழ்ச்சி பிரயோஜனமுள்ள நிகழ்ச்சியா இருக்க கர்த்தர் உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். பார்க்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படியாக ஒரு பாடலோடு கூட நாம் இந்த நேரில் நாம் தேவ சமூகத்துல ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி நமக்கு தெரிந்த ஒரு பழைய பாடல், பலிப்பீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேன் இந்த வேளை என்ற பாடலை நாம் பாடி, அதில் ஒரு 2 சரணங்களை பாடி ஆண்டவர் நாமத்தை உயர்த்தி நாம் தெய்வ வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். Praise the Lord. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுவே. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுவே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை நோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை நோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும், ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்குவே. சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும், ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்குவே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை நோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை நோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.
கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படியாய் இந்த நாளில கூட நாம் ஜெபத்தின் ஆழங்களை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஜெபத்தின் தன்மைகள், ஜெபத்தினை குறித்ததான ஆழங்களை அறிந்து வருகிறோம். இன்றைக்கு கூட ஒரு தலைப்பு என்னவென்றால் ஜெப பலிபீடம், பிரேயர் ஆல்டர் என்ற தலைப்பிலே இந்த நாளிலே நாம் தேவ வார்த்தையை கேட்க இருக்கிறோம். ஆண்டவர் நாமம் மகிமைப்படும்படி இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கூட மீண்டுமாய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஜெப பலிபீடம், பலிபீடம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது, பலிபீடம் என்பது என்னன்னா ரைஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது, உயர்த்தப்பட்ட இடம். ஒரு பீடம் என்றதற்கு என்ன அர்த்தம்னா ரைஸ்டு பிளேஸ், ஒரு உயர்த்தப்பட்ட இடமாய் அது கருதப்படுகிறது. இந்த நாளில கூட பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுக்கென்று பலி செலுத்துவதற்காக தங்களை அர்ப்பணித்து தேவ ஊழியர்களோ அல்லது ஆண்டுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பலி செலுத்துவதற்கான ஒரு இடத்தை, பிரத்யேகமான ஒரு இடத்தை தெரிந்தெடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பலிகளை செலுத்துவார்கள். குறிப்பாக வேதத்துல முதல் பலி செலுத்தப்பட்ட இடம் பார்க்கும்போது ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. காயின் ஆபேல் அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து வந்து பலியை செலுத்துகிறார்கள். இந்த ஜெபத்திற்கும் பலிபீடத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, தேவனை உயர்த்த இடத்துல, அதாவது உயர்ந்த இடத்துல வைத்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துறார். அதாவது என்னன்னா, altars invoke the presence of the God. பலிபீடம் தேவனை இன்னும் நெருங்கி சேர்வதற்கும் தேவ பிரசன்னத்தை தூண்டுவதற்குமான ஒரு நல்ல இடமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் ஆண்டுடைய ஜெப பலிப்பிடமாய் மாற வேண்டும் என்பதற்காக தான் சில காரியங்களை இந்த நாளில உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள போகிறேன். உயர்த்தப்பட்ட இடம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும், அதாவது அதர் ரிலீஜியன்ஸ்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா பிரகாரம், உட்பிரகாரம் அங்க இருக்கும், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லிலாம் இடம் இருக்கும். ஆனால் நம்ம சபையில ஆல்டர் அப்படின்றத பார்க்கும்போது என்னன்னா, ஒரு பலிப்பீடம், ஒரு உயர்த்தப்பட்ட இடம். அதாவது என்ன, ஜனங்கள் உட்கார்வதற்கு ஒரு இடம் இருக்கும், போதக பிதாக்கள் நடத்துவதற்கான ஒரு இடம். அந்த இடத்துல நின்று ஆசாரியர் தன்னுடைய ஊழியத்தை, தன்னுடைய பணியை செய்வதற்கான ஒரு உயர்த்தப்பட்ட இடம். கொஞ்சம், அதாவது இங்க ஜனங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் மேற்பட்ட ஒரு இடம் தான் பலிப்பீடம் என்று சொல்லப்படும். நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு செய்தி முடித்த பிறகு, அந்த செய்தி முடித்த பிறகு ஆல்டர் கால் என்று சொல்லப்படுவோம். அதாவது அங்கிருந்து அந்த செய்தி எப்படி உங்களை தொட்டிருக்கிறது, அந்த செய்தி எப்படி உங்களை உருவாக்கி இருக்கிறது, அந்த செய்தியோடு நீங்க எப்படி இணைந்திருக்கீங்க, அந்த செய்தியும் உங்களோடு கூட கர்த்தர் எப்படி இடைப்பட்டார் என்பதற்கு அந்த போதகரோ அங்கிருந்து கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொண்ட தேவ ஊழியரோ என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்டர் கால் கொடுப்பாங்க. அங்கிருந்து வார்த்தை உங்களை எப்படியாய் தொட்டது, கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கிறவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது அந்த பலிப்பீடத்திலிருந்து தான் அந்த இடத்துல வர ஆல்டர் கால் கூட.
ஸோ இங்க என்ன சொல்லணும்னா, நான் இப்போ பலிப்பீடம் ஜெப பலிப்பீடமாய் மாற வேண்டும். உங்களுடைய பலிப்பீடம் அங்க ரெண்டு பேர் போய் செலுத்துறாங்க, காயின் ஆபேல். ஆனாலும் காயினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஆபேலையும் ஆபேலுடைய காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஸோ அங்க ரொம்ப அழகாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தையிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் என்னன்னா, காயின் உடைய பலியை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா ஆபேலையும், வசனம் சொல்லுது, ஆபேலையும் ஆபேல் படைத்த காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். சோ இங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா ஆண்டவர் அவனை முதலாவது என்ன பண்ணினார்னா பலியாக ஏற்றுக்கொண்டார். அவனை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார். அப்போ பலிப்பீடம் என்பது என்னன்னா, தேவனும் மனிதனும் சார்ந்த இடம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். It's a place where the man and the God united together. அங்க பலி மட்டும் நம்ம செலுத்த போனாலும் பலிப்பீடத்தை அங்கீகரிக்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அந்த பலிப்பீடத்தை அங்கீகரிக்கிறவர், அந்த பலியை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன் இருக்கிறார். அப்ப நம்ம சற்று சிந்தித்து பார்க்கணும். பலிப்பீடத்துல போய் நம்ம படைக்கிற பொருளோ, அதாவது சாக்ரிஃபைஸா படைக்கிற பொருளோ, அதை ஏற்றுக்கொள்ளுகிற தேவ தன்மையும் இருந்தாதான் பலிப்பீடம் ஃபுல்ஃபில் ஆகும். அந்த இடத்துல ஒரு ஆல்டர் அப்படியே இருந்ததுன்னா அது தேவ சமூகமாய் மாறாது. அந்த பலியை செலுத்துவதற்கான ஒரு மனிதன் அங்க வர வேண்டும். பலியை ஏற்றுக்கொள்வதற்கான தெய்வ பிரசன்னம் அந்த இடத்துல இருக்க வேண்டும். எல்லாம் உயர்த்தப்பட்ட இடம். இப்போ நிறைய ஸ்டேஜஸ்லாம் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேஜை விரும்புவாங்க. நிறைய பேர் விரும்புறது பார்த்தீங்கன்னா ஆல்டர், அதாவது என்னன்னா ஆல்டருக்கும் ஸ்டேஜுக்கும் உயர்த்தப்பட்ட இடம் ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்டேஜ்னும் போது ஐயோ நான் மேலே ஏறி பேசினா நல்லா இருக்குமே, நம்ம ஒரு மேடை பேச்சாளரா, நீ மேடை பேச்சாளரா இருக்கிறது வந்து அது உலக பிரகாரமான காரியம். ஆனா பலிப்பீடம் என்பது தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவ பிரசன்னத்தோடு கூட நடத்தப்படுகிற ஒரு மகிமையின் இடமாக அது கருதப்படுகிறது. அப்ப அங்க யார் இருக்க முடியும்? ஜெபிக்கிற மனுஷன் தான் அங்க போக முடியும். தேவனுக்குரிய பயபக்தியோடு கூட நடக்கிற மனுஷன் தான் அந்த ஆல்டர்ல ஏற முடியும். தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கிற மனுஷன் தான் அந்த இடத்துல போய் நிக்க முடியும். யார் வேணாலும் போய் நிக்கலாம்னா அது மேடை. It's stage for all the persons. அங்க மேடை பேச்சாளர் அவர் எப்படி பேசினார், கை தட்டுவாங்க, நல்லா ஆரவாரத்தோட விசில் அடிப்பாங்க, எல்லா காரியம். அது உலக பிரகாரமான காரியம். ஆனா தேவனுடைய பலிப்பீடம், ஒரு ஜெப பலிப்பீடம் என்பது என்னன்னா, ஜெபிக்கிற மனுஷன், ஒரு ஆசாரிய ஊழியம் செய்கிறவன், தேவனுடைய பணிவிடைக்காரன் போய் நின்று ஜெபித்து ஜனங்களை நல்வழிப்படுத்துவதற்கும், தேவனுக்கு நேராய் ஜனங்களை நடத்துவதற்கும், பலிப்பீடத்துல தங்களை அர்ப்பணிப்பதற்கு ஜனங்களை வழி நடத்துகிற ஒரு மனுஷன் தான் ஒரு நல்ல ஜெப பலிப்பீடத்தை உருவாக்குகிற மனுஷனா இருக்க முடியும். So he can be the prayer altar. He will be the prayer altar also. அதனால இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க ஜெபத்திற்கென்று ஒரு பிரத்யேகமான இடத்தை வைத்து தேவ சமூகத்துல நின்று, பழைய ஏற்பாட்டு காலத்தில் பலி செலுத்துவதற்காக இருந்தது. ஆனா இப்பொழுது நம்ம புதிய ஏற்பாட்டு காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்துல நீங்க தான் அந்த பலிபீடம். உங்கள் இருதயங்களை ஒடுக்கி, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு, உங்கள் இருதயங்களுக்குள்ள தேவ மகிமையை பெற்றுக்கொண்டு நீங்க தேவனை உயர்த்துகிற ஒரு ஸ்தலமாக தான் ஜெப பலிபீடம் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க ஒரு ஜெப பலிபீடமாய் மாறணும். காயின் ஆபேல் பலி செலுத்தினாங்க, பொருட்களை கொண்டு போய் வச்சாங்க, கர்த்தர் அங்கீகரித்தார். அதுல அப்போ அந்த இடத்துல தேவ பிரசன்னம் இருந்து அங்க வரணும்னா என்ன செய்யணும்? தேவன் எப்படிப்பட்டவர்? தன்னுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிறவர், தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறவர். அந்த பலிப்பிடம் அங்கீகரிக்கப்பட்ட பலிப்பிடமா என்பது பார்ப்பதற்கு தேவன் எப்படிலாம் இருந்தார் சொல்லி எலியா பலி செலுத்துறான். 1 ராஜாக்கள் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், 18ஆம் அதிகாரத்துல அங்க பாகால் தீர்க்கதரிசி ஏறக்குறைய 400 பேர் 450 பேரும் அங்க இருந்து கொண்டு, கர்த்தர் தெய்வமானால் அக்கினியால் உத்தரவு அருளுகிற தெய்வமே தெய்வம் என்று சொல்லி ஒரு சவால் நிறைந்த காரியம் அங்க நடக்கிறது. 1 ராஜாக்களின் புத்தகம் 18ஆம் அதிகாரத்துல இந்த சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகாப் ராஜா அந்த இடத்துல பெரிய ஒரு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். அந்த இடத்துல பயங்கரமான ஒரு பஞ்ச சூழ்நிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. பஞ்ச சூழ்நிலையில அந்த இடத்துல வந்து மழை பெய்யும் மழை பெய்யாது என்று சொல்லி எலியா, நீங்க எலியாவை குறித்து ரொம்ப ஆழமா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க யாக்கோபு நிருபத்துல அழகா வாசிக்கிறோம். நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்த போதிலும் கருத்தாய் ஜெபித்தான். எலியா ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறவன் கருத்தாய் ஜெபித்தான். இவன் ஒரு பலிப்பிடத்தை செப்பனிட்டான். He renewed the altar. இன்னைக்கு இந்த ஜெப நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க உங்களுடைய பலிப்பிடத்தை செப்பனிடப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த சம்பவத்தை நான் ஒப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல அங்க 18ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாரும் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறீர்கள் என்று சொல்லி, பண்ணுகிறவர்கள் என்று சொல்லி எலியா ஆகாம் இடத்துல முறையிட்டுக் கொண்டிருக்கிறான். இப்பொழுதும் கர்மேல் பர்வதத்துல இஸ்ரவேல் அனைத்தையும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேரையும் யேசபேலின் பந்தியில் சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் 400 பேரையும் என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வா, ஆட்களை அனுப்பும் என்றான். இப்போ ஒரு சவால் அங்க நடக்குது. அப்படியே ஆகாம் அனுப்புறான். அந்த பாகால் தீர்க்கதரிசி 450 பேரும் வராங்க, யேசபேலுடைய தீர்க்கதரிசியே இருக்கிற 400 பேரும் வந்து நிக்கிறாங்க. இப்போ அங்க ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது 21ஆம் வசனத்துல, அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளாய் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
இப்போ ஜெப பலிபீடம் என்பது என்னன்னா, தேவனை சார்ந்த ஒரு இடத்துல நின்று கொண்டு தேவனுக்கென்று வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு இடமாய் கருதப்படுகிறது. இப்போ அங்க மற்ற தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க, மற்ற தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிற பாகால் தீர்க்கதரிசி இருக்கிறாங்க. ஆனால் எலியா மெய்யான தேவனை வணங்கி கொண்டிருக்கிறான். அப்ப ஜனங்களை பார்த்து அவன் சொல்லுகிறான், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றி. எது எந்த மட்டும் ரெண்டு நினைவா இருப்பீங்க. இன்னைக்கு பலிபீடம் ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு இடமாகவும், பலிபீடம் தேவனுக்கு உரிய பயபக்தியோடு கூட இருக்கிற இடமாகவும் இருக்க வேண்டும் என்பதை அவன் உணர்த்து கொண்டிருக்கிறான். இப்ப அப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே என்னன்னா, சவால் நிறைந்த ஒரு வார்த்தையை பேசுகிறான். அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தர் தீர்க்கதரிசிகளின் மீந்திருக்கிறவர்கள் நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேர், இப்பொழுதும் 2 காளைகளை எங்களிடத்துல கொண்டு வரட்டும். இப்ப என்ன பண்ண, அந்த பலியை செலுத்துவதற்கு நீங்க பொருட்களை கொண்டு வாங்க, எல்லாத்தையும் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு என்ன சொன்னாங்க, 24 வசனம், நீங்கள் உங்களுடைய தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன், அப்பொழுது அக்கினியால் உத்தரவு அருளுகிறது. அப்போ தேவ பிரசன்னம் அந்த ஜெப பலிபீடத்தை நிரப்பும் என்றால் நம்ம சற்று சிந்தித்து பார்க்கணும். தேவ பலிபீடத்தை ஜெப ஆவினால நிரப்பப்படும் என்றால் அதுக்கு கர்த்தர் உத்தரவு அருள வேண்டும், அந்த பலியை அங்கீகரிக்க வேண்டும். எப்படி கர்த்தர் அங்கீகரிக்கிறான்னு பார்க்கும்போது வானத்திலிருந்து அக்கினி மூலமாக அங்கீகரிக்கிறார். அந்த தேவ மகிமை அந்த இடத்தை நிரப்புவதற்கு அடையாளமே அந்த அக்கினி தான். இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல வரும்போது பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும் பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கு, பலன் அடைந்து. அப்போ ஒரு புது பலன் அடைவதும் தேவன் அங்கீகரிக்கிற ஒரு பலிபீடமா இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்துல அக்கினியால கர்த்தர் ஒரு உத்தரவு அருளுகிறார். புதிய ஏற்பாட்டு காலத்துல நீங்களும் நானும் அக்கினியாய் மாறுகிறோம். நீங்களும் நானும் தேவனுக்குரிய அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க ஜெப ஆவியில நிரப்பப்பட்டு தேவ சமூகத்துல பலிபீடமாய் நீங்க மாறும்பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்வார். நீங்க தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு தேவனுக்குரியவர்களா நிற்கும் போது நிச்சயமாய் பெரிய ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரவானாய் கர்த்தர் உங்களை கொண்டு நடத்துவார். இப்போ இங்க ஒரு சவால் நிறைந்த காரியம் எலியா சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்லிக் கொண்டிருக்கும் போது எல்லாரும் சொன்னாங்க, இது நல்ல வார்த்தை தான். They accepted the task. அங்க என்ன பண்றாங்க, அங்க வைத்த அந்த டாஸ்கை ஏற்றுக்கொள்றாங்க. ஆமா, அக்கினியால எந்த தெய்வம் உத்தரவு அருளுகிறதோ அதுதான் உண்மையான தெய்வம் என்பதை நம்ம அறிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு சவால் நிறைந்த காரியங்கள் நடக்கிறது. இப்ப பலிபீடம் அந்த இடத்துல என்ன நடக்குது பாருங்க. பலிபீடத்தை அவங்க எல்லாம் காளைகளை துண்டு துண்டா வெட்டி கொண்டு வந்து காலையிலிருந்து இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் என்ன பண்றாங்க, கூவிக்கொண்டு கத்திக்கொண்டு கதறிக்கொண்டு தங்களை சரீரத்துல வருத்தி கொண்டு கீறிக்கொண்டு ஈட்டிகள்னாலும் கத்திகள்னாலும் கீறிக்கொண்டு ரத்தத்தை சிந்தி கத்தி கொண்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, இவங்க ஒரு பதிலும் வரல அங்க இருந்து அவங்களுக்கு. They never received the answer from their Lord. அவங்க கடவுளிடத்துல இருந்து எந்த பதிலும் வரல. ஏன்னா அவங்க கடவுள் இல்லை. ஆனா இங்க கர்த்தரே மெய்யான தேவன் என்பதற்கு எலியா செய்த காரியங்கள் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, அவன் சொல்லுகிறான், மத்தியான வேளை சென்ற பின்பு அந்தி பலிகள் செலுத்த நேரப்பட்ட சன்னதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை. அப்பொழுது எலியா சகல ஜனங்களை நோக்கி, என் கிட்டே வாருங்கள். அவர்கள் கிட்ட வந்த போது தகர்க்கப்பட்ட ஒரு கர்த்தருடைய, நல்லா கவனிச்சுங்க, ஏற்கனவே தகர்த்து இருக்கப்பட்ட பலிபீடம் இருக்கு. அப்ப அந்த இடத்த இன்னைக்கு நிறைய நேரத்துல தகர்க்கப்பட்ட பலிபீடமா நீங்களும் நானும் மாறிக்கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த பலிபீடம், தகர்க்கப்பட்ட பலிபீடம் செப்பனிடப்பட வேண்டும். We have to be renewed. There should be the renovation work to be done in that altar. அப்படி நாம ஜெபிக்கிற நாம அனுபவம் உடைய நீங்களும் நானும் அங்க போய் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல செப்பனிடப்படணும். நம்ம இருதயம் தான் பலிபீடம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது கொரிந்தியர் சொல், நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 37:4 சொல்லுகிறது, அதாவது என்னன்னா, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்னு சொல்லி 5ஆம் வசனம் சொல்லியிருக்கு. 4ஆம் வசனத்துல கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்கள், whatever the things that prayer comes from the heart, உனக்குள் இருந்து புறப்பட்டுகிற அந்த தேவ மகிமை எங்கிருந்து வரணும்னா, நீங்க அந்த பலிபீடமாய் மாறும்போது உங்களுக்குள்ள தேவ மகிமை இறங்கி வரும். The Lord's presence will fulfill you when the God enters in you. உனக்குள்ள தேவ மகிமையும் தேவனும் இணைந்திருக்கும் போது அந்த பலிபீடத்துல தேவ பிரசன்னம் இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்போ இங்க எலியா நின்று செப்பனிடுகிறான் பாருங்க. அவன் செய்கிறான், அவன் செய்த காரியம், பலிபீடத்தை அவன் செப்பனிட்டும் உனக்கு இஸ்ரவேல் என்று பேர் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பெற்று யாக்கோபுடைய குமாரர் உண்டாகிற கோத்திரத்தினுடைய இலக்கத்தின்படியே 12 கற்களை, அந்த இடத்துல 12 கற்களை கொண்டு வராங்க. 4 குடம் அப்படி தண்ணி எடுத்துட்டு வந்து 3 முறை, அதாவது 12 முறை அந்த தண்ணீரை ஊற்றுறாங்க. நல்லா கவனிச்சுங்க, அந்த ஊர் முழுவதுமாகவே பஞ்ச காலம். ஆனா இங்க இவருக்கு தண்ணீர் கிடைக்குது. இதுதான் கர்த்தருடைய அமேசிங்கான காரியம். அந்த பலி செலுத்துவதற்கான கர்த்தர் தெய்வம் என்பதை நிரூபிக்க கர்த்தர் அசாதாரணமான காரியங்கள் அந்த இடத்துல செய்து கொண்டிருக்கார். 12 முறை அந்த இடத்துல தண்ணீர் கொண்டு வந்து நிரப்புறாங்க. வாய்க்கால்கள் நிரப்பப்படுகிறது, பலிப்பீடத்தின் மேலேயும் தண்ணீர் ஊற்றப்படுகிறது. இப்பொழுது அவர் செய்கிற ஜெபம் ரொம்ப நேர்த்தியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்க உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிக்கிறேன். 36ஆம் அதிகாரம் 1 ராஜாக்கள் 18 36 37 ஆகிய வசனங்கள் வாசிக்கிறேன். அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும். நல்லா கவனிச்சு பாத்தீங்களா? இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும். அங்க பலிபீடம்னா தேவ பிரசன்னம் இருக்கணும். There should be the presence of the God.
அந்த பலிபீடத்துல அந்த இடத்துல அவர் சொல்றார், நீ தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இந்த ஜனங்கள், இங்க இருக்கிற ஜனங்கள் இந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். ஆண்டவரே, இந்த காரியத்தை நீங்க தான் செய்யறீங்கன்னு சொல்லி அறிந்து கொள்ளட்டும் ஜனம் சொல்லிட்டு, கர்த்தாவே நீ தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் எங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். பாருங்க, அந்த இடத்துல ரொம்ப நேர்த்தியாய் அந்த பலிபீடத்துல நின்று அந்த பலிபீடத்தை செப்பனிட்ட பிறகு அந்த இடத்துல தேவ பிரசன்னம் என்ன பண்ணுச்சு பாருங்க. வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து, நல்லா கவனிச்சிங்க, from the God the fire has come. தேவனிடத்துல இறங்கி வருகிற அந்த அக்கினி. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதிக்கும் போது சிஷ்யர்களை பார்த்து சொன்னார். லூக்கா 12:49 சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்ப நீங்களும் நானும் தேவ பிரசன்னத்தினால நிரப்பப்பட்ட தேவ அக்கினியை உடையவர்களாய், அந்நிய அக்கினி அல்ல, பரிசுத்த அக்கினியை பெற்றவர்களாய் நீங்களும் நானும் வாழணும். ஒரு ஜெபம் நம்மை பரிசுத்த அக்கினிக்கு நேராய் நடத்தும். ஜெபம், ஜெப பலிபீடம், நீங்களும் நானும் அந்த பலிபீடமாய் மாறும்போது அந்த அக்கினி தேவனுடைய அக்கினியாய் இறங்கி வந்து நம்மை பட்சிக்கும், நம்மை உருவாக்குகிற அக்கினியாய் மாறும், நம்மை பலப்படுத்துகிற அக்கினியாய் மாறும். பாருங்க, இங்க வசனம் சொல்லுது, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி, from the God the fire has come down. அப்ப இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து அந்த பலியை அங்கீகரிக்க வேண்டும், அந்த பலிபீடத்தை கர்த்தர் அங்கீகரிக்க வேண்டும் என்றால், அன்றைக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல பலிபீடங்களை கட்டி அங்க என்ன பண்ணாங்க, பலிகளை செலுத்தினாங்க. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்துல இருக்கிற நீங்களும் நானும் தேவ சமூகத்துல போய் ஜீவ பலியாக நம்மையே ஒப்பு கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், உயர்த்தப்பட்ட இடம், raised place is called an altar. இங்க வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து எலியாவை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். எலியாவையும் எலியா செலுத்தின பலியும் அங்கீகரிக்கும் போது வசனம் சொல்லு, எலியா ஜெபித்த அந்த ஜெபத்தையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காட் ரெகக்னைஸ்டு எல்லாவற்றையும். பாருங்க, God recognise Elijah and also the altar and also all the things that is in the altar. எல்லாவற்றையும் அங்கீகரித்து கர்த்தர் அந்த இடத்துல ஒரு ஜெயத்தை கட்டளையிட்டார். அது மட்டும் இல்ல, ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது கண்கூடாக பார்க்கிறாங்க. They are seeing their sight directly. அங்க இடத்துல நடக்கிற சம்பவத்தை நேராக பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க ஒரே காரியம், முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அவங்க ஆர்ப்பரிக்கிறாங்க. ஸோ பலிபீடம் உங்களை கர்த்தருக்கு நேராக வழி நடத்தும். பார்த்த அனைவரும், நல்லா கவனிச்சுங்க, அந்த பலிபீடத்திலிருந்து சுற்றி இருந்த எல்லாருமே இருக்கிறாங்க. அதை பார்த்த அனைவரும் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி அங்கீகரிக்கும்படியாய் ஒரு மகிமை வெளிப்படுகிற இடமாய் இருக்கிறது. அதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்க பலிபீடங்களா மாறுங்க. உங்களுடைய பலிபீடம் ஒருவேளை செப்பனிடாம இருக்கா? உங்கள் இருதயம் கலங்கப்பட்டு தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கீங்களா? இன்னைக்கு உங்கள் இருதயங்களை ஒடுக்கி ஆண்டவருக்கு நேராக உங்களை திருப்புங்க. உயர்த்தப்பட்ட இடம் தான் நான் பலிபீடம்னு சொன்னேன். கல்வாரியில நமக்காய் சிலுவையில் அவர் உயர்த்தப்பட்டிருந்தார். He has been lifted on the cross. அந்த பலிப்பீடத்துல தன்னையே அவர் பலியாக கொடுத்தார். நீங்களும் நானும் மீட்பை பெறுவதற்கு, நீங்களும் நானும் ரட்சிப்பை பெறுவதற்கு, நீங்களும் நானும் பாவம் இல்லாதபடி பரிசுத்தமான ஜனமாய் வாழ்வதற்கு அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த உயர்த்தப்பட்ட கொல்கதா மலையில அவர் சிலுவையை சுமந்து, பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு கடைசி சொட்டு ரத்தத்தை உங்களுக்காக எனக்காக சிந்தினார். உயர்த்தப்பட்ட இடத்துல, அந்த பலிப்பீடத்துல அவர் பலியானார். இன்னைக்கு அவர் பலியானதுனால நாம அவரை தெய்வமாக, கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். நமக்காக, நம்மை மீட்பதற்காக ஜீவனை கொடுத்தனால நம்ம இன்றைக்கு அந்த மகிமையை செலுத்தி கொண்டிருக்கோம். அதனால இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க உயர்த்தப்பட்ட பலிப்பீடமாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்ய போகிறார். அந்த உயர்த்தப்பட்ட இடத்துக்கு நம்மை நேராய் தாழ்த்தி நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் உயர்த்தப்படும்படியாய் இந்த நாளில ஜெப பலிபீடம் என்பதை குறித்து நாங்கள் ஆழங்களை அறிந்து கொண்டோம். இன்னும் அதிகமாய் எங்களுடைய ஜெப ஜீவித்தை நாங்கள் வளர்வதற்கு ஏற்ற வழிகளை செய்வதற்கு அன்று எங்களுடைய பலிபீடங்கள் எல்லாம் செப்பனிடப்படணும் ஆண்டவரே. We should renew our altar, Lord. அன்று இன்னைக்கு அன்று ரெனியூ பண்ண முடியாதபடி எத்தனை பாவங்கள், அசுத்தங்கள், அன்று வேண்டாத உலக காரியங்கள், உலக சிற்றின்பங்கள் ஒருவேளை எங்களை தடுத்திருக்குமானால், எங்களுடைய ஜெப வாழ்க்கையை அதை தடுத்திருக்குமானால், இன்றைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் நன்மையால் நிரப்பி கனப்படுத்தும். நாம உயர்த்தப்பட்ட நிகழ்ச்சி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஜெப பலிப்பீடமாக நீர் மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
ஜெபம் செய்திடுவோம், ஜெபம் செய்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம். தேசத்தின் சேமத்திற்காய் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். ஜெபிப்போம்.